வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடார் ஒற்றுமை திருவிழாவில் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற வரலாற்று நாயகன் என்று போற்றப்படக்கூடிய அண்ணன் முத்துரமேஷ் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முயற்சியாக அவரோடு தோள் நின்று இந்த கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்கு முழு முயற்சியை ஏற்படுத்தி கொடுத்த அக்கா திலகம் அம்மா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை இதனால் இவன் கண் இதனை இதனால் இவன் கெடிக்கும் என்று அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவரின் குறளுக்கு ஏற்ப ஒரு செயலை யார் செய்ய முடியுமோ அந்த செயல் அவர் செய்தால்தான் அது சிறப்பாக முடியும் என்று உதாரணமாக இங்கே அண்ணன் முத்துரமேஷ் அவர்கள் செயல் சிறப்பாக செயல்பட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களையும் சங்கங்களையும் ஒன்றாக திரட்டி பெரும் முயற்சியினை செய்து பெரும் சாதனையை இங்கே படைத்திருக்கிறார். முன்பு இதற்கு முன் முற்காலத்திலே நம்ம வந்து ஒன்றாக இருந்தோம், பேட்டைகள் மரமைகள் என்று ஒன்றுபட்டு வாழ்ந்திருந்த காலத்திலே எல்லாரும் ஒன்றாக இருந்தோம் என்பது வந்து பெரிய ஆச்சரியத்துக்குரிய விஷயம் கிடையாது. இப்ப தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வேலைப்பளு காரணமாகவும் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு இடத்துல ஒவ்வொருத்தர் இருக்கிறோம். ஆனாலும் அத்தனை லாப நட்டங்களையும் கடந்து அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து நாடார் என்ற ஒற்றை உணர்வுக்காக ஒரு இடத்தில் ஒன்று கூடுகிறோம் என்றால் எல்லாரும் அழைத்து விட்டால் யாருக்காகவும் ஒன்று கூட மாட்டார்கள். அந்த அழைக்கக்கூடிய நபரின் தன்மையும் அவருடைய குணநலமும் எப்பேற்பட்டதாக இருந்தால் மட்டுமே அதுக்கு அந்த கூட்டம் கூடும். அதிலே முத்துரமேஷ் அவர்கள் அண்ணன் அவர்களை இங்கே நான் வெகுவாக பாராட்டுகிறேன். நம்முடைய சமுதாயம் இன்றைய காலகட்டத்தில் ஒற்றுமைக்கு சற்று பின்தங்கித்தான் நம்ம இருக்கிறோம். ஆனா ஒரு காலத்துல தலையை கொடுத்து தலைநகரை காப்போம் என்று சொன்ன ஐயா ம.பொ.சி காலத்திலும் ஐயா நேசமணி அவர்கள் குமரியை தமிழகத்தோடு இணைக்க போராடிய ஐயா மாப்போ நேசமணி அவர்கள் காலத்திலும் தமிழகத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்திட்ட எழுபத்தி நாலு ஆண்டுகள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த ஐயா சங்கரலிங்க நாடார் அவர்கள் காலத்திலும் இப்படி எண்ணற்ற தலைவர்கள் ஒன்று கூடி நமது நாடார் இனத்தின் ஒற்றுமையை இவ்வுலகிற்கு பறைசாற்றி வெவ்வேறு சித்தாந்த கோட்பாடுகளை கொண்டிருந்தாலும் கூட நாடார் என்ற ஒற்றை இனத்தின் அடிப்படை கோட்டில் தான் அவர்கள் அந்த காலத்திலே பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய ஐயா அச்சமகிழ்ச்சி அண்ணல் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் சுயமரியாதை சுடராக இருந்து அனைத்து சமுதாய மக்களுக்கு ஒரு நல்ல தலைவராக இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு உருவாக்க வித்திட்ட ஒரு மகானாக அந்த காலத்திலே இருந்திருந்தார். சமீப காலத்திலே கடந்த மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி கோவில்பட்டியிலே மாவீரன் செல்வின் நாடார் அவர்களுக்கு நினைவு நாள் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்து காவல்துறை அணுகிய போது அங்கே அனுமதி மறுக்கப்பட்டது. அந்த அனுமதியை கொடுக்கவில்லை என்றால் நீதிமன்றம் சென்றேனும் அந்த அனுமதியை பெற்று இந்த இடத்திலே பொதுக்கூட்டம் நடத்துவோம் என்று கூறி அந்த கூட்டத்தை நடத்தினேன். அந்த கூட்டத்தில் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு மேற்பட்ட நாடார் சொந்தங்களும் உறுப்பினர்கள் அங்கே ஒன்றாக கலந்து நம் நாடார் இனத்தின் ஒற்றுமையாக நிலைநாட்டினார்கள். அதே மேடையிலே ஐயா சத்து சவுந்தரபாண்டிய நாடார் அவர்களின் வரலாற்றையும் அவரது புகழையும் மறைக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு சில வார்த்தைகளால் என்னுடைய ஸ்டைல சில விஷயம் சொன்னேன். உடனே அதுக்கு மறுநாள் காலையில நீங்க இந்த பதிவை எல்லாம் வந்து என்ன சொன்னா, ஐயா சவுந்தரபாண்டிய நாடார் இல்லைன்னா அவர் போட்ட பிக்சர்ல தான் அந்த திராவிட கட்சி வந்துச்சுன்னு நான் சொன்னேன். இதை வந்து மறுநாள் நீங்க அந்த காணொலியை வந்து யூடியூப்ல இருந்து வெளியில எடுக்கலைன்னா உங்க மேல வழக்கு பதிவுன்னு சொல்றேன்னு அந்த லோக்கல் டிஎஸ்பி சொன்னார். எத்தனை வழக்கு பதிவு செய்தாலும் நாடார்களின் வரலாறை மறைக்கக்கூடிய இடத்திலே இந்த நாடார் சமுதாயம் இனி ஒருபோதும் இருக்காது என்பதை தெளிவுபடுத்தும் விதமாக மீண்டும் மீண்டும் அந்த கருத்தை பதிவு செய்தோம். எப்படி இங்க தலைநகர்ல வந்து இப்போ எத்தனை இயக்கங்கள் அண்ணமாரெல்லாம் இருக்காங்க, ஐயா அரசியல் பெருத்தலைவர் கட்சி முன்னாடி இருக்கிறாங்க, பெரிய பெரிய தலைவர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்க இருக்கிறதுலே அநேகமா நான் தான் ரொம்ப ஜூனியரா இருப்பேன்னு நினைக்கிறேன். இயக்கம் ஆரம்பிச்சு எட்டு வருஷம் ஆச்சு, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரோம். ஆனா நாடார் இனத்துக்காக சவுத்துல நீங்க இங்க காட்டுற ஒற்றுமையில ஒரு கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் மட்டும் நீங்க சவுத்துல நின்னீங்க அப்படின்னா நாடாரோட ஒற்றுமை என்னங்கிறத தென் தமிழகத்தின் அது அங்கிருந்து ஆரம்பிக்கணும். நம்ம வந்து குழப்பக்காக இங்க Chennai வந்திருப்போம். Chennai யில அரசியல் தேவைதான். ஆனா நம்ம ஒட்டுமொத்த வாழ்வாதாரம் நமக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து தென் தமிழகம் தான். மதுரைக்கு அந்த பக்கம் நாடார் எத்தனை தொகுதிகள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம பிரதிநிதித்துவம் கிடைக்காம குறைஞ்சிக்கிட்டே வாரோங்கிறத வந்து நம்ம வந்து கொஞ்சம் சற்று வந்து சிந்திச்சு பார்க்கணும். தொழில் ரீதியா நீங்க வெவ்வேறு இடத்துல இருந்தாலும் கூட மதுரை நாடார் இருக்காங்க, பிரதிநிதித்துவம் குறையுதுனே. முப்பது எம்எல்ஏ இல்ல இல்ல முப்பது எம்எல்ஏ கொடுத்த இடத்துல பதினஞ்சு பேர் கொடுக்குறாங்க. யாரையும் குறை சொல்லல தலைவரை, உங்களுக்கு குறை சொல்லல, எல்லாருமே போராடுறீங்க, யாரும் குறை சொல்லல. இப்போ இல்ல தலைவர் ஒண்ணு வருத்தம் வருத்தம் இல்ல, எல்லாருமே ஒன்னா ஒன்னா இருக்கணுங்கிறதுக்காக சொல்றோம்.
பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேடையில வந்து பேசுங்க. பேசும்போது கேள்வி கேட்காதீங்க, மேல வந்து பேசுங்க. ஏன்னா டைம் இல்ல, விஐபி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல அண்ணா, எல்லாரோட கருத்துக்களும் வரவேற்கணும், எல்லாரும் கண்டிப்பா சொல்லணும். சொன்னா தான் எங்களுக்கும் அது புரியும். இந்த இடத்துல அதை உயர்த்திக்கிட்டு போறதுதான் நாடாரோட ஒரு பெருந்த குணமா இருக்கும்னு நாங்க நினைக்கிறேன். கண்டிப்பா அண்ணனோட கருத்துக்களை ஏத்துக்கிறேன். இனி வருகிற காலத்துல வந்து எல்லா இடத்துலயுமே தென் தமிழகத்தை மையப்படுத்தி வந்து நம்ம எல்லா இடத்துலயும் ஒன்று கூடி நின்று இதே போல் இந்த ஒற்றுமை திருவிழாவிற்கு இங்க வித்திட்டது போல மதுரையிலே மாநாடு நடக்கும் வேளையிலே குறைந்தபட்சம் முதலாளாக சொல்றேன், பாண்டியனார் மக்கள் இயக்கம் சார்பாக இருபதாயிரம் பேருடன் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வேன் என்பதை சொல்றேன். ஒரு ஆள் கூட நான் சொல்றேன், நான் எப்படி வருவேங்கிறது இங்க பல பேருக்கு எனக்கு தெரியாது. அக்கா திலகமாக்காவுக்கு தெரியும், அதுபோல ஐயா மாப்பா பண்டிதர் ரெண்டு பேரும் தெரியும். அதே மாதிரி நாடார் ஒற்றுமைக்கு இன்னொரு விளக்கம் சொல்லிக்கிறேன். இதே டிடிவி தினகரன் ஆர் ஆர் நகர் அங்க இருந்தாரு, பெரிய ஜாம்பவான், அவர் எங்க இருந்தாலும் ஜெயிப்பார்னு சொன்னாங்க. கோவில்பட்டி தொகுதியில ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட நாடார் இன மக்களை ஒன்று திரட்டி அவருக்கு பெரிய தோல்வியை கொடுத்த சமுதாயம் நாடார் சமுதாயம். அது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி வந்து நாடார் சமுதாயம் குறுகிய ஒரு இடத்துல நம்ம ஒன்னா இருந்தாலே நம்மளோட பலம் வேற மாதிரி இருக்கு. அதனால நம்ம வருங்கால வருங்காலங்களில் அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்கும் வகையாக நம்ம வந்து ஒன்று கூடி செயல்படணும்னு கூறி காலத்தின் நேரம் கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக திருச்சி கண்ணன்.